நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஆறு வங்கிகள் மினிமம் பேலன்ஸ் திடீர் மாற்றம் Happy News, என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த ஆறு வங்கிகளில் வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் இருப்பு தொகை என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக ஏதேனும் கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகிறதா அல்லது முன் முன்பு வழங்கப்பட்டதை விட புதிய சலுகைகளில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் அவ்வப்போது புதிய விதிமுறை, நடைமுறை மாற்றங்கள், வங்கி மினிமம் பேலன்ஸ் மாற்றம், வங்கி ஏடிஎம் பயன்பாட்டில் மாற்றங்கள் சார்ந்த தகவல்களும் சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இந்தியாவின் ஆறு முக்கிய வங்கிகள் தனது வாடிக்கையாளர்களின் சேமிப்பு கணக்கில் சராசரி மாதாந்திர இருப்பை ஆவரேஜ் மந்த்லி பேலன்ஸ் ஏஎம்பி வைத்திருக்கும் கட்டாய நடைமுறையை நீக்கியுள்ளது. கீழ்வரும் ஆறு வங்கிகளும் தங்களுடைய வாடிக்கையாளர்களின் பெரும்பாலான சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பிற்கான அளவுகோல்களை நீக்கியுள்ளது. சராசரி மாதாந்திர இருப்பு என்பது ஒரு காலண்டர் மாதம் முழுவதும் தனிநபர்கள் தங்கள் சேவிங்ஸ் அல்லது கரண்ட் அக்கவுண்டில் பராமரிக்க வேண்டிய சராசரி பேலன்ஸ் ஆகும். ஒவ்வொரு மாதத்தின் முடிவிலும் ஒருவருடைய அக்கவுண்டில் உள்ள சராசரி மாதாந்திர இருப்பு இருப்பு ஆனது வங்கியால் கணக்கிடப்படுகிறது. ஒருவேளை குறிப்பிட்ட அக்கவுண்டில் தேவையான சராசரி இருப்பை பராமரிக்க முடியாத வாடிக்கையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். வாடிக்கையாளர்களின் சேமிப்பு கணக்கின் வகையை பொறுத்து இதற்கான அபராத தொகை மாறுபடும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதாவது கீழ்வரும் ஆறு வங்கிகளில் அக்கவுண்ட் வைத்திருப்பவர்கள் இனிமேல் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பேங்க் ஆஃப் பரோடா வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அனைத்து நிலையான சேமிப்பு கணக்குகளிலும் குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிப்பதற்க பராமரிக்காதவர்களுக்கான கட்டணங்களை பரோடா வங்கி தள்ளுபடி செய்துள்ளது. வாடிக்கையாளர்களின் ஏ ஏஎம்பி குறைவாக இருந்தால் அவர்களுக்கு எந்த அபராத கட்டணமும் விதிக்கப்படாது. இருப்பினும் இந்த விலக்கு பிரீமியம் சேவிங்ஸ் அக்கவுண்டுகளுக்கு பொருந்தாது. அதேபோல் கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு கனரா வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் சேவிங்ஸ் அக்கவுண்டின் சேலரி அக்கவுண்டுகள் மற்றும் என்ஆர்ஐ சேவிங்ஸ் அக்கவுண்டுகள் உட்பட அனைத்து வகையான சேமிப்பு வங்கி கணக்குகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்தில் இருந்து சராசரி மாதாந்திர இருப்பை தேவையை தள்ளுபடி செய்துள்ளது. அதேபோல் இந்தியன் வங்கி ஜூலை ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்தியன் வங்கியானது குறைந்தபட்ச இருப்பு அளவுகோல்களை தள்ளுபடி செய்துள்ளது மற்றும் அனைத்து சேமிப்பு வங்கி கணக்குகளிலும் குறைந்தபட்ச இருப்பிற்கான முழுமையான தள்ளுபடியையும் அறிவித்துள்ளது. பஞ்சாப் நேஷனல் வங்கி பைனான்சியஸ் இன்க்ளூசன் நிதி சேர்க்கையை ஊக்குவிக்கவும் வங்கி சேவைகளை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றவும் சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச சராசரி இருப்பை பராமரிக்காததற்கான இனி அபராதம் விதிக்கப் போவதில்லை என்று பஞ்சாப் நேஷனல் வங்கி அறிவித்துள்ளது. ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கான இந்த முன்னுரிமை முயற்சி குறிப்பாக பெண்கள், விவசாயிகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. பேலன்ஸ் மெயின்டெனன்ஸ் அபராதத்தில் அழுத்தம் இல்லாமல் வங்கி சேவைகளை எளிதாக அணுகுவதை இது உறுதி செய்கிறது என்று பிஎன்பி வங்கி ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. எஸ்பிஐ வங்கி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் நடைமுறையை முதல் முறையில் கொண்டு வந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வங்கி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆண்டிலிருந்தே குறைந்தபட்ச இருப்பு தள்ளுபடியை செய்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.